அன்புள்ள ரூபவதிகள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஷாலோம். இன்று ஜனவரி ஒன்றாம் தேதி, நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் முதல் தேதியில் இருக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நியூ இயர் தின வாழ்த்துக்கள். நாம் இப்போ ஒரு வசனத்தை பார்க்க போகிறோம். ஆதியாகமம் ஒன்று ஒன்று. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். இந்த வசனத்திற்கான ஒரு விளக்கம்: ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. ஆதியிலே தேவன் தம் வார்த்தையினால் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் சிருஷ்டித்தார். இரண்டு மகத்தான சுடர்களையும் உண்டாக்கினார். விருட்சங்களையும் முளைப்பித்தார். சகலவித பட்சிகளையும் சிருஷ்டித்தார். காட்டு மிருகங்கள், நாட்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள் எல்லாவற்றையும் உண்டாக்கினார். இவ்வளவையும் சிருஷ்டித்த தேவன் நம்மோடு இருக்கிறார். இந்த தேவனை நம்முடைய சொந்த இரட்சகராக, மீட்பராக, நாயகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய நாமத்தை தொழுது ஸ்தோத்தரிப்போம். அன்பான ரூபவதிகளே, நாமும் சிருஷ்டிகராகிய தேவனை தொழுது கொண்டு நம்முடைய வாழ்க்கையை அவரிடத்தில் ஒப்படைப்போமேயானால் அவரே எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஒரு வசனம் பார்ப்போம். ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனை கர்த்தர் என்பது அவருடைய நாமம். இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர். அவர் சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார். நம்மளுடைய சிருஷ்டித்த நம்முடைய தேவனுக்கு நாம் முத முதலாவது நன்றி பலி செலுத்துவோம். அது மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கை முழுவதையும் நம் தேவன் கையில் கொடுப்போம். அவரை இந்த வருடம் முழுவதும் நம்மை ஆசீர்வதித்து நல்ல சுகத்தோடையும் பலத்தோடையும் இந்த வருடம் பூரா நம்ம கூடிய அவர் இருந்து நம்மை போக்கிலும் வரத்திலும் பாதுகாத்து நம்மை அவருடைய உள்ளங்கையில் வரைந்து வைத்து நமக்கு தேவையானவற்றை நம் ஜெபத்தில் கேட்பதை நமக்கு நிச்சயமாக தருவார். ஏனென்றால் நம் தேவனுக்கு பிரியமானவர்கள். நம்முடைய வாழ்க்கையை அவரிடத்தில் ஒப்படைக்கும் போது அவர் நமக்கு தேவனாக, கர்த்தராக, நம்மே பிரியமுள்ள ஒரு சகோதரனாக, நம்மை அணைத்து எடுத்து கொண்டு போகிற ஒரு தாயாக நம்மோடு அவர் இருக்கிறார். எனவே இந்த வருடம் முழுவதும் நமக்கு தேவனுடைய பிரசன்னத்தோடு, தேவனுடைய ஆசீர்வாதத்தோட நன்மைகளை பெற்று நாம் இந்த வருடத்தை எதிர்கொள்ளுவோம். கர்த்தருடைய நாமத்திற்கே ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்னோர் ஆண்டு முற்றுமா எங்களை மகா அன்பாய் காத்து வந்தீர் இயேசுவே, உம்மை துதி செய்வோமே. ரூபவதிகளாகிய எல்லோரும் கைகளை கோர்த்து ஒரே மனதுடன் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். சர்வ சிருஷ்டிகரே, வானத்தையும் பூமியும் எங்களுக்காக நன்மையாக சிருஷ்டித்தவரே, உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம். இந்த வருடம் முழுவதும் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து கொள்ளும். ஆமேன். ஆம் கர்த்தாவே, பிரியமான ரூபவதிகளாக நாங்கள் இருப்பதால் நிச்சயமாக நீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த வருடம் முழுவதும் பாதுகாத்து கொள்வீர் என்பது எங்களுக்கு உள்ள பெரிய சந்தோஷமான ஒரு விசுவாசமான ஒரு நிலை நினைவு. எனவே கர்த்தாவே, எங்களை நீர் வழி நடத்தும். அன்புள்ள ரூபவதிகளுக்கு நன்றி.